கோகுலாஷ்டமி வந்தாச்சு. மாயக்கண்ணன் கிருஷ்ணன் உங்க இல்லம் தேடி வர காத்துட்டு இருக்காரு.
உங்க மனதை திருட இந்த காம்போ ஆஃபர் மூலியமா SRISHTI OLI வாயிலாக உங்க இல்லம் தேடி வர கிருஷ்ணன் தயாரா இருக்கிறார்.
கிருஷ்ணன் மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமி தாயாரும் பிருந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய துளசி தாயாரும் உங்க இல்லம் தேடி வர போறாங்க.
கடன் பிரச்சனை, குழந்தை பேரு, தீராத கடன் பிரச்சனை இருந்தாலும் தீர்ப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு காம்போ ஆஃபர்.
4 பெரும் சக்திகளை ஒன்றிணைத்த ஒரே தீபம். இதுல நீங்க நெய் ஊத்தி திரி போட்டு தீபமா ஏத்தும் பொழுது 4 பெரும் சக்திகள் ஒரே நாள்ல உங்க இல்லம் தேடி வரும்.
குருவோட கையினால பூஜிக்கப்பட்ட ஒரு அதி அற்புத சக்தி வாய்ந்த பொருள் தான் இந்த பொருள்.
குரு கையால பூஜை செய்யப்பட்ட இந்த அற்புதமான 4 பெரும் சக்திகளை உள்ளடக்கிய இந்த தீபம் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா, அதே மாதிரி இந்த தீபத்தோட தன்மை தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோவை முழுசா பாருங்க.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆடி மாதம் துவங்கி நிறைவுக்கு வந்துட்டோம். ஆடி கடைசி நாள் அன்றைக்கு வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி. கிருஷ்ண ஜெயந்தியின் சிறப்புகள் என்ன, கோகுலாஷ்டமி அன்னைக்கு நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் நமக்கு பிடித்த கிருஷ்ணருக்கு, கண்ணனுக்கு செய்யணும், அதே மாதிரி என்ன பொருள் நம்ம இல்லத்துல வாங்கி வைப்பது சிறப்பு, இதை பத்தி தான் ஒரு முழு தொகுப்பா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி, எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா.
எப்படி கோ இன்சூரன்ஸா சொல்றோம் பார்த்தீங்களா? இது ப்ரிப்பேர்லாம் இல்லைங்க, தானா வருது. சொல்லுங்க ஜி, கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வந்து நம்ம வந்து வீட்டில் என்ன பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு? ஏன்னா நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லி வரம்லாம் இருப்பாங்க. ஸோ இந்த பதிவு அதற்கு உகந்த பதிவா இருக்கட்டும், அதை பத்தி சொல்லுங்க.
ஸோ எப்போ நீங்கள் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம். குரு வணக்கத்தை பார்த்துட்டு அதுக்கான ரொம்ப சுவாரஸ்யமான பதில்களை அதை எப்படி வழிபாடு பண்ணணுன்றதையும் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா புட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்க பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவலை பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை வச்சு சித்தர் அனுகிரகத்துல, சித்தர் வழிகாட்டுதல்ல, குருவோட ஆசீர்வாதத்தோட புவனேஸ்வரி கடை நடத்த அந்த கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பையும் வரக்கூடிய அவளை தேடி வரக்கூடிய இந்த SRISHTI OLIன்ற ஆன்மீக ஸ்தாபனத்துக்கு யார் தேடி வந்தாலும் அவங்களோட கஷ்ட துன்ப துயரங்களுக்கு முழுமையான தீர்வு தரக்கூடிய ஒரு பரிகார ஆன்மீக ஸ்தாபனம் வந்து SRISHTI OLI தாங்க.
கடை வந்து பாத்தீங்கன்னா காலையில 10:30 மணில இருந்து நைட்டு 8:30 மணி வரையும் இருக்கும். வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் விடுமுறை. உங்களுக்கு எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் மாதா புவனேஸ்வரியை நம்பி இந்த சிருஷ்டி ஒளி ஷாப்புக்கு வந்து பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா கஷ்டத்துக்கான முழுமையான தீர்வும் வளர்ச்சிக்கான பாதையும் நீங்க பார்க்க முடியும். ஸோ அக்கா சொன்ன மாதிரி ஆடி மாதம் முடிய போது. ஆடி மாதம் அப்படின்றது சூரிய பகவான் வந்து வடக்கிலிருந்து உங்களுக்கு தெற்கு நோக்கி நகரக்கூடிய ஒரு தருணம். அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அதை வந்து தெய்வத்துக்கு உகந்த பூஜைகள் பண்ணக்கூடியது. அதே நேரம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வேண்டுதல்கள் வச்சா உடனே நிறைவேறும். ஏன்னா சக்தியோட அந்த தன்மை வந்து பூமியில அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தெய்வத்தை ரொம்ப விரும்பி வழிபாடு பண்ணுவாங்க. ஆனா ஒரு திருடன் அப்படின்னு சொல்லலாம், திருடுறவங்களை வந்து வழிபாடு பண்றது அப்படின்னு சொல்றதுன்னா இந்த கோகுலாஷ்டமி தான். ஏன்னா வெண்ணெய் திருடன் அப்படின்னு சொல்லுவாங்க.
வெண்ணெய் திருடன். ஆமா.
ஸோ அப்போ எப்படி ஒரு கடவுள் திருடுறாரு, அந்த திருடுற கடவுளை எப்படி வந்து வழிபாடு பண்ணோம்? இது நியாயம் இல்லை இல்லையா? ஸோ ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கறதானே கடவுள் அப்படின்னா, எவரோட மனசு வந்து வெள்ளையா இருக்கோ, அதாவது வெள்ளந்தியா இருக்கோ, அதை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ, நல்லது பண்றாங்களோ, அவங்களோட மனதை வந்து முழுமையாக திருடக்கூடியவர் தான் கண்ணன்.
ம். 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 ம்.
அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, பஞ்ச பாண்டவர்கள் எல்லாத்தையும் இழந்தாலும் கூட நின்றது கண்ணன் மட்டும்தான்.
கண்ணன்.
அந்த கண்ணன் நின்றதுனால தான் ஜெயிக்க முடிஞ்சது. அதனால மாதிரி வாழ்க்கையில நமக்கு திக்கத்தவனுக்கு தெய்வம் துணைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதே போலதான் அதே நாள்ல பிறந்தவங்க தான் காளி.
ம்.
ஸோ கண்ணனையும் காளியும் ஒரே நாள்ல தான் பிறந்தாங்க. ஸோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் யார் பக்கத்துல நின்றாலும், காளி யார் பக்கம் நின்றாலும் அவங்க தோத்ததா சரித்திரமே கிடையாது. ஸோ ஒரு பிறந்த நாளை கொண்டாடுற போலதான் கண்ணன் பிறந்த அந்த நாளை தான் கோகுல அஷ்டமி. அதாவது திதி நித்யால வந்து 15 திதிகள் இருக்கு.
ம்.
அதுல வளர்பிறை திதி நித்யா, தேய்பிறை திதி நித்யான்னு கொண்டுறோம். அந்த வளர்பிறை திதி நித்யா, தேய்பிறை திதி நித்யால வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமி நவமி அந்த நாட்கள் வருது இல்லைங்களா, அதுல ஒதுக்கிடுவாங்க. ஐயோ அஷ்டமியில எதுவும் பண்ணக்கூடாது, நவமி எதுவும்.
ஆமா. நவமியில.
அந்த அஷ்டமியும் நவமியும் போய் பெருமாள் கிட்ட வந்து முறையிடுது.
ம்.
எல்லா நாட்களுமே அவங்க வெகு சிறப்பாக கொண்டாடுறாங்க, 27 நட்சத்திரத்தையும் நல்லா கொண்டாடுறாங்க, திதி நித்யால கூட அதுல வச்சுக்கிறாங்க. ஆனா வந்து நாங்க வரக்கூடிய இந்த அஷ்டமி, ஐயோ அஷ்டம்னா 8 வேணாம்பா, அதுல பண்ண சரி வராது.
ம்.
நவமினா 9, ஐயோ ஐயோ நவமியும் வேணாம்பா, அஷ்டமியும் நவமியும் வேணாம், அதை ஒதுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒதுக்குறாங்க. எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதுக்கு ஏதாவது நீங்க பண்ணக்கூடாதா அப்படின்றதுனால தான் ராம நவமி, ராமன் ஜனிச்சதுனால ராம நவமி, அது சூரியனோட தன்மையில வரும்.
ம். ஜனிச்சதால. ம்.
ஸோ கிருஷ்ணன், பகவான் கிருஷ்ணனும் காளியும் அவதரிச்ச அந்த நன்னால தான் நம்ம வெகு விமர்சையா நம்ம வந்து கொண்டாடுறோம். ஸோ இதுல ஒரு ஹைலைட் வந்து பாத்தீங்கன்னா, கடவுள் எங்கேயுமே இருக்கிறாரு, எங்கேயுமே இருக்கிறான்னு சொல்லக்கூடிய எல்லாருமே அன்னைக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பாதம் வச்சு வாடா கிருஷ்ணா, என் வீட்டுக்கு வாடா கிருஷ்ணான்னு வெளியில இருந்து கூப்பிடுவாங்க.
ஆமா. உள்ள கூப்பிடுவாங்க.
வீட்டுக்குள்ளதான் கடவுள் இருக்காரு. என் வீடு வந்து தெய்வம் கோவில் மாதிரி இருக்குங்க, எங்க வீட்டுல வந்து தெய்வீக தன்மை நிறைஞ்சிருக்கும்னு சொல்ல எல்லாருமே கிருஷ்ணன் வெளியே தான் இருக்காரு, என் வீட்டுல கிருஷ்ணன். அதே மாதிரி ஒரு குழந்தை வீட்டுல இருந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு கிருஷ்ணன் வேஷம் போடுவாங்க. ஆண் குழந்தையா இருந்தா, பெண் குழந்தையா ராதை வேஷம் போடுவாங்க.
பெண் குழந்தை ராதா.
இந்த ராதை கிருஷ்ணன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் இணையலனா கூட அந்த ராதா கிருஷ்ணா அப்படின்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே போல காளின்றவங்க பலம், தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் கொடுக்கக்கூடியவங்க தான் அவங்க. ஸோ அந்த வகையில கிருஷ்ணர் வந்து எங்க பானை கட்டினாலும் அந்த வீட்டுக்கு வந்து திருட்டுத்தனமா போவாராம்.
ம் ம்
அதனால நம்ம வீட்டுல இந்த மாதிரி பானை எது வந்து கட்டி தொங்க விடணும். நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வீடுகள்ல மாடு வச்சிருப்பாங்க. பால் கறந்து அதை வந்து தயிராக்கி அதை வந்து கடைஞ்சு வெண்ணெய் எடுத்து நெய்யாக்கி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம இருக்கிற இதுல அதெல்லாம் யாரும் பண்றது கிடையாது.
பண்ண முடியல.
ஸோ பால் இதெல்லாம் அந்த காலத்துல இப்படி கட்டி தொங்க விடுவாங்க. அந்த மாதிரி யாரும் தொங்க விடுறதெல்லாம் கிடையாது.
ஆமா,
இந்த வெண்ணெயெல்லாம் தொங்க விடுவாங்க.
கரெக்ட்.
ஸோ கிருஷ்ணனுக்கு பிடிச்சது ரொம்ப வெண்ணெய் தான்.
வெண்ணெய் வெண்ணெய்.
ஸோ அந்த வெண்ணெய் திருடனை நம்ம வீட்டுக்கு அழைக்கிறதுக்கு, அதாவது ஒரு போலித்தனமான ஒரு பொருளை வச்சு கூப்பிடுறது.
ம் ம்
ஒரு திருடனை இன்னொரு திருடனுக்கு தெரியணும். அது மாதிரி நம்மளும் ஒரு திருடன் தான். எப்படி திருடன்னா கடவுளை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு திருடன். ஸோ சிருஷ்டி ஒளியில கடவுளோட அனுகிரகத்தை எப்படி பெறுறது, அதன் மூலியமா நம்ம வாழ்க்கையை எப்படி சிறப்பாக்குறது, அதுக்கான வழிகளை சித்தர் மார்க்கத்திலும் குரு ஆசீர்வாதத்தோடும் வாங்குறோம்.
ம் ம்
அப்போ நம்ம வீட்லயும் இந்த மாதிரி பானைகள் இருக்கணும். ஸோ அது வந்து அந்த விசேஷ நாள்ல மட்டும் தான் வைக்க போறோம். அதுக்கப்புறம் எடுத்து வச்சோம்னா அது வேஸ்டா போயிடும். இப்போ ஒரிஜினலான பானை வாங்கி அதில் வெண்ணெயெல்லாம் நிரப்பி நம்ம வீட்டில் கட்டி தொங்க விடுற மாதிரிலாம் இப்போ ஆப்ஷன்ஸ் கிடையாது.
கிடையாது. கரெக்ட்.
ஸோ அதனால அந்த மாதிரி அலங்காரமா இந்த மாதிரி வச்சிடணும் வீட்டுல பானையை.
இதுல வெண்ணையும் இருக்கே.
வெண்ணெய் மாதிரி ஒரு பாவனை, ஆனா வெண்ணெய் கிடையாது.
ஓகே.
ஸோ கிருஷ்ணனை மாயவா ஏமாத்த போறோம். ஸோ அதுக்கு ஏன்னா மாயக்கண்ணன் சொல்லுவாங்க. ஏன்னா பெண்களுக்கு பிடிச்ச ஒரு கடவுள் யாருன்னு கேட்டீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் தான்.
கிருஷ்ணர் தான்.
அவர் வந்து கோபியர் கண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க பெண் இருக்கிறாங்களோ அங்க வந்து இருப்பாங்க. அதுக்கு ரீசன் வந்து ராம அவதாரத்துல வந்து ராமன் வந்து ஏகபத்தினி விரதன்.
ம்
அப்போ ராம அவதாரத்துல நிறைய பெண்கள் வந்து பெருமாள் கிட்ட கேக்குறாங்க, இந்த மாதிரி வந்து நீங்க வந்து எங்களை வந்து திருமணம் பண்ணிக்கோங்க, என்ன இது பண்ணுங்க. அப்போ அவர் சொல்றாரு, அடுத்த இதுல வந்து நான் வந்து உங்க எல்லாரையுமே ஆட்கொள்றேன்னு சொல்லி இருக்கிறாரு.
திருமணம் பண்ணிக்கிறேன்.
ஸோ அதனால இந்த கிருஷ்ண அவதாரத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் எல்லாருமே ஆட்கொண்டாரு. ஸோ எல்லாரோட மனதையும் திருடினார். ஏன்னா அந்த கிருஷ்ணனுக்கு அப்புறம் வந்து கலியுகம் தான். ஸோ இந்த கலியுகத்துல மக்கள் ரொம்ப ஒஸ்டா இருப்பாங்கன்னு அவருக்கு அப்பயே தெரியும்.
தெரியும்.
ஸோ அதனால என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, அவரோட உடலை திறந்தாலும் இன்னைக்குமே அவரோட இதயம் வந்து பூரி ஜெகநாத் கோவில் வந்து துடிச்சிட்டு இருக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்கு. ஸோ அந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பானை வரும். அதுக்கு அடுத்தது சிருஷ்டி ஒளியில கொடுக்கக்கூடியது தவழக்கூடிய கிருஷ்ணன். ஏன்னா அவர் வந்து தவழ்ந்து நம்ம வீட்டுல இருக்கிற பானையில இருக்கிற வெண்ணெயை திருடுவார் அப்படின்ற மாதிரி. ஸோ குழந்தையா நம்ம வீட்டுக்கு வருவார், குழந்தை செல்வமா வருவாரு, நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைகளுக்கு ஞானம் தருவாரு, பலம் தருவாரு, தைரியத்தை தருவாரு, தன்னம்பிக்கை தருவாரு அப்படின்றதுக்காக நம்மளோட இடத்துல இது பூஜிக்கப்பட்ட பொருள்.
ம்
நார்மலா நம்ம கொடுக்கல, பூஜிக்கப்பட்ட பொருள். அதே போல துளசி மாடம், இதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த துளசி மாடம்ன்றது ஒரு புனித தன்மையை குறிக்கக்கூடியது.
துளசி மாலை.
துளசி வந்து பாத்தீங்கன்னா பெருமாளோட மிக நெருக்கமானது. ஏன்னா பெருமாளுக்கு சாற்றக்கூடிய ஒரு பொருள் வந்து துளசி அப்படின்னு சொல்லுவாங்க.
துளசி. ஆமா, ஆமா.
ஸோ அதே போல இந்த துளசி மாடத்துல கூட பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ராதே கிருஷ்ணா. ஏன்னா நம்ம வீட்டுல ஆண் குழந்தையும் இருக்கலாம், பெண் குழந்தையும் இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆனாலும் அந்த ராதா கிருஷ்ணா இருக்கிற மாதிரி புல்லாங்குழல் வாசிக்கும் வந்து ஸ்வஸ்திக்கு வந்து வளர்ச்சி கொடுக்கக்கூடியது, விநாயகரோட எந்த மாதிரி விக்னங்களா இருந்தாலும் கலைஞ்சு எடுக்கக்கூடியது. ஸோ நம்ம வீட்டுல துளசி மாடம் வச்சோன்னா அதை தூய்மையா வச்சுக்கிடணும். சில நேரம் தீட்டுப்பட்டா அது பட்டு போயிடும். அதனால அதுக்கு பதில் இதுல விளக்கு ஏற்ற போறோம். அந்த விளக்கை எப்படி ஏற்ற போறோம்னா, இந்த மஞ்சாடி குரு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல குருவாயூர்ல வந்து பாத்தீங்கன்னா தன்னோட கையில விளையாடின ஒரு பொருள்.
ம், ம். விளையாடின ஒரு பொருள். ஆமா.
ஸோ அங்க வந்து இன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணன் உயிரோட்டமா இருக்கிறதா நம்புறாங்க. இன்னும் நம்பிக்கை, ஒரு நம்பிக்கைன்றது இருக்கும் பொழுது அந்த நம்பிக்கையும் நம்மளோட ஆத்மார்த்தமான அந்த பூஜையும் நம்மளோட வாழ்க்கையில ஒளியை கொடுக்கும்.
உண்மை, உண்மை.
அதனால இந்த மஞ்சாடி குருவை உள்ள போட்டுட்டு இந்த விளக்குல நெய் விட்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனையும் காளி தேவியும் மனசார வேண்டி வெளியிலிருந்து உள்ள அந்த பாதம் வச்சு வேண்டணும்.
தீபம்.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது ஒவ்வொரு அந்த அஷ்டமி அப்பவும் நம்ம விளக்கேற்றணும். ஏன்னா அஷ்டமி வந்து ஒதுக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அஷ்டம்னா 8, 8 லக்ஷ்மி.
ம், ம்.
ஸோ 8 8 16 வரும். ஸோ 16 செல்வங்கள் வேணும் அப்படின்னும் பொழுது நம்ம வாழ்க்கையில அவருக்கு தேவையான பொருட்கள் இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம வீட்டுல என்னென்ன பட்சணங்கள் இருக்கோ நம்மளால செய்ய முடிஞ்சா செய்யலாம். இல்லைன்னா கடையில எல்லாமே இருக்கு, அழகா வாங்கிட்டு வந்து அழகா நெய்வேத்தியத்துக்கு வச்சுட்டு நம்ம வீட்டு குழந்தைகள், அது பெரியவங்களா இருந்தாங்கன்னா பண்ண முடியாது.
வாங்கின்னு வந்து நைவேத்தியம் பண்ணிடலாம்.
அதனால சின்ன சின்ன குழந்தைகள் இருந்தாங்கன்னா, அது பேரன் இருந்தாலோ இல்ல குட்டி குட்டி குழந்தைகள் இருந்தாலோ அந்த குழந்தைகளுக்கு ராதாகிருஷ்ணன் வேஷங்கள் போட்டு அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாம். அதே போல நம்ம கையை வச்சு பாதம் வைக்கலாம், இல்ல அவங்க காலிலேயே அந்த நடக்க வச்சு கூட்டிட்டு வரலாம்.
நடக்க வச்சு கூட்டின்னு வரலாம்.
கிருஷ்ணனா பாவிக்கணும், ராதையா பாவிக்கணும். ஸோ நம்ம வீட்டுக்கு அவங்க வரும்பொழுது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பிரசாதமா இந்த அவுள்ல வந்து பால் ஊத்தி கொஞ்சம் தித்திப்புக்காக பனை கற்கண்டு போட்டு இல்ல பனை வெல்லம் போட்டு அதை ரெடி பண்ணி அவங்கள சாப்பிட சொல்லி அவங்க கையினால பிரசாதமா கொஞ்சம் கொடுப்பா, எனக்கு கொஞ்சம் கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடணும்.
பனை வெல்லம் போட்டு. ம். வாங்கிக்கலாம்.
இதனால என்ன ஆகும்னா, குசேலன் தன்னோட வறுமையை போக்குறதுக்காக தன்னோட வீட்டுல கடைசியா ஒரே ஒரு கைப்பிடி அவல் இருக்கு. அந்த அவலை ஒரு மூட்டையா கட்டிட்டு கிருஷ்ணன் வந்து பெரிய கோடீஸ்வரனா ஒரு பெரிய ராஜாவா இருக்கும் பொழுது தன்னோட நண்பனா இருக்கிறாரு. இருந்தாலும் தனக்கு நிறைய குழந்தை செல்வம் இருக்கு, ஆனா பொருள் செல்வம் இல்லையே. அப்போ அந்த ஒரு நண்பனை பார்க்கும் பொழுது அந்த நண்பனுக்கு இன்னைக்குமே ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கோ இல்ல நம்ம நண்பன் வீட்டுக்கு போனா கை வீசிக்கிட்டு போனா யாரா அவன் சும்மா வரும்போதெல்லாம் வெறுங்கையோட வரான், ஃப்ரெண்டுன்னு சொல்றேன் ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை.
வெறும் கையா வந்துட்டான்.
ஏன்னா செஞ்சாதான் திருப்பி செய்வாங்கன்றது. அதனாலதான் நம்ம வந்து எதனா ஒரு ஃபங்க்ஷன் பண்ணா மொய் எழுதுறோம்.
ம். கரெக்ட்.
ஸோ ஏன்னா குணத்துக்கு மரியாதை கிடையாது, பணத்துக்கு தான் மரியாதை.
பணத்துக்கு தான்.
ஸோ பண்ட மாற்று முறைன்றதுலாம் அந்த காலத்துல இருந்துச்சு. ஸோ அதே போல கடவுளுக்கு நம்ம அன்பை ஆத்மார்த்தமா கொடுத்தாலும் அந்த அன்புக்கு கடவுள் செவிசாட்சி வரணும்னா, ஏன்னா யார் வந்து மனிதனோட பசி ஆட்டுறாங்களோ அவங்க தான் இறைவன். ஸோ குசேலன் வந்து எடுத்துட்டு போறாரு. ஆனா எடுத்துட்டு போக மனசு இருந்த அவருக்கு கொடுக்கணுன்ற மனசு வரல. எதனால கிழிஞ்சாட உள்ள போகும்போது அரண்மனையில அவர் ஒரு ராஜா, காவலாளியே வெளியில தடுத்து நிக்கிற, என் ஃப்ரெண்டு தான்ப்பா உடுப்பா அப்படின்னு உள்ள கூப்பிட்டாலும் ஒரு பயம், ஒரு இனம் புரியாத ஒரு பயம், ஐயோ நம்ம கிருஷ்ணனுக்கு இதை கொடுக்குறோமோ அதனால ஏத்துப்பாங்களோ மாட்டாங்களோ.
ஏத்துப்பாங்களோ, மாட்டாங்களோ!
அது இல்லாம அதை கொண்டு போறோம். இப்ப நம்ம ஒரு கிஃப்ட் எடுத்துட்டு போனோம்னா அந்த கிஃப்ட் ரேப் பண்ணுவோம், பாத்திருக்கீங்களா?
ஆமா ஆமா, அதுவே ஃபேன்சியா இருக்கணும்னு நினைப்போம் இல்லையா?
ஆமா, நல்ல டிசைனா இருக்கணும், இதுவா இருக்கணும், பயங்கரமா பார்ப்போம். ஸோ அதே போல அவர் வந்து ஒரு மூட்டையா கட்டி தன்னோட கையில வச்சிருக்காரு. ஸோ கிருஷ்ணன் கேட்கிறாரு, எதுக்கு வந்திருக்க, எதனா எடுத்துட்டு வந்திருக்கியா அப்படின்னு. இல்ல இல்ல, ஒன்னும் இல்ல கிருஷ்ணா, ஒன்னும் இல்ல கிருஷ்ணா அப்படின்றாரு. ஸோ நம்ம வீட்டுல இன்னைக்கு நான் வந்து கிருஷ்ணனுக்கு அவள் படைக்கிறேன், வந்திருக்கிற குழந்தை கிருஷ்ணன், என்னோட வீட்டுல இருக்கிற குழந்தை கிருஷ்ணன், என்னோட வீட்டுல இருக்கிற குழந்தை ராதை. சோ அந்த குழந்தைக்கு நான் ஆத்மார்த்தமா என் வீட்டுல இருக்கிற கூடிய அவளை கொடுக்குறேன், என் வீட்டுல இருக்கிற பக்ஷணங்களை கொடுக்குறேன், அதுல பிரசாதமா குடுமா அப்படின்னு. அதே மாதிரி வந்திருக்க குழந்தை காளின்னு நம்பணும். எதனாலனா பலம் வேணும், தைரியம் வேணும், தன்னம்பிக்கை வேணும், ஷார்ப்பான மைண்ட் வேணும், எந்த இடத்துல வேணும் தன்னை வந்து சாதுரியத்தனமா நடந்துக்கக்கூடிய புத்தி வேணும். ஸோ அது எல்லாமே கொடுக்கறது இந்த ரெண்டு பேர் தான். இந்த ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு நிலையா வரணும்னா இந்த ஒரு காம்போ செட் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இடத்துல பூஜை பண்ணப்பட்டது.
Okay okay.
So இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காம்போ ஆஃபர் அப்படின்றதுனால 1599 ரூபாய்.
எவ்வளவு ரூபாய் இது?
அதான் 1600 ரூபாய்க்கு 1 ரூபாய் கம்மி.
1600 ரூபாய்க்கு 1 ரூபாய் கம்மி. Okay okay. ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பு. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம வீட்டில் நல்ல ஒரு வளத்தை சேர்க்கக்கூடிய அற்புதமான இந்த காம்போ பேக் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா லக்ஷ்மி தேவி தாயாரும் நம்ம இல்லத்துக்கு வருவாங்க. சாய் பாலாஜி அவர்கள் சொன்னது போல கிருஷ்ணரும் வருவார், அதே மாதிரி கூட காளி தேவியும் வருவாங்க. ஸோ நமக்கு செல்வமும் கிடைக்கும், அதை காக்கக்கூடிய தைரியமும் கிடைக்கும், தன்னம்பிக்கையும் கிடைக்கும், கிருஷ்ணரோட பரிபூரண அருள் கடாட்சமும் கிடைக்கும். இந்த காம்போ செட் 1599 ரூபாய்க்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா இமீடியட்டா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல சாய் பாலாஜி அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.